Hi, hello, good morning. ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கண்டினியூஸாக போட முடியல. அது என்னன்னே தெரில ரீசன். தேர்ஸ்டேன்றதுனால பார்த்திங்கன்னா சாய்பாபாவுக்கு ஸ்பெஷலாக வந்துட்டு பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணிட்டேன். மார்னிங் பார்த்திங்கன்னா அப்படியே பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தோசை தான், தோசையும் வேறு உடச்சக்கடலை சட்னியும் பண்ணியாச்சு. அப்படியே மதியத்துக்கும் சாதம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டா பசங்க ஸ்கூலில் வீட்டில் லீவுன்றதுனால பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்காங்க. அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மார்னிங்கே எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா கீரை இருந்துச்சு. அந்த கீரையுமே வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து பழுத்துடுற மாதிரி ஆயிடுச்சு, வீணாயிடும் போல் இருக்குது. சரி, அதையும் எடுத்து வாஷ் பண்ணிடலாம். கூட்டு மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுதான் பார்த்திங்கன்னா சாதத்துக்கு ஊற்றிட்டு அப்பளமும் வச்சுட்டு மதியானம் அதுதான் சமையல் சாப்பிட்டுட்ருக்கேன். இவங்களாம் பார்த்திங்கன்னா டிவி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா லீவ் விட்டாலும் விட்டாங்க, டிவி தான் பார்த்துட்ருக்காங்க. சேனல் மாற்றி மாற்றி பார்த்திங்கன்னா டிவி ஒரே டான்ஸ் அப்படின்னு தான் போயிட்டுருக்கு எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் லீவ் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட். பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை இருந்துச்சு, அதை வச்சு கொடுக்கலான்னு சொல்லி அவிச்சு கொடுத்துட்ருக்கேன். அவ்வளோதான். அவிச்சு கொடுத்ததுக்கப்புறமா அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா வீட்டில் வந்துட்டு துணி மடிக்கிற வேலைலாம் இருந்தது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சு, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி தான் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே வந்து எங்களுக்கு வந்து போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.